சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். பன்னெண்டு ராசியிலேயே அட்டகாசமான அருமையான ராசியாக நூறு பர்சன்ட் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் லாபத்தையும் சிறப்பையும் அடையக்கூடிய ராசியாக துலா ராசி அமையுது. நேர்மையான ராசி, அதுதான் துலா ராசின்றது. துலா ராசிக்காரங்க நேர்மையாக இருப்பாங்க. தொட்டதெல்லாம் துலங்கும். எந்த வேலை சின்ன முயற்சி பண்ணாலும் பெரிய அளவு லாபத்தை கொடுத்துரும். துலா ராசிக்கு வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு எதிர்பார்த்தது கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்துவாங்க. உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும். பழம் பணம் பல வகையில் வரும். வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. நிம்மதியான ஆண்டாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல பலன் நடக்கிறதுக்கு இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழவுள்ள சனி பயிற்சி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறவுள்ள சனி பயிற்சி என்ன பலாபலன் கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், எல்லாம் ஒம்பது பாதங்கள் அடங்கியது துலா ராசி. இந்த துலா ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதாவது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு சனி பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற உள்ள எல்லா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். பன்னெண்டு ராசியிலேயே அட்டகாசமான அருமையான ராசியாக நூறு பர்சன்ட் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் லாபத்தையும் சிறப்பையும் அடையக்கூடிய ராசியாக துலா ராசி அமையுது. துலா ராசின்றது துலா ராசிக்காரங்க பொதுவாக கணக்கு நிறைய பார்ப்பாங்க. அம்மா அப்பான்னா கூட கணக்கு பார்ப்பாங்க. அவங்க காசு அவங்கக்கிட்ட காசு விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க.
மற்றவங்களுக்காக மற்றவங்க காசை எதிர்பார்க்க மாட்டாங்க, மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்க பொருளில் கண்டிஷனாக இருப்பாங்க. மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. இவங்க இப்போ இவங்க ச இவங்க காசை மட்டும்தான் கொடுப்பாங்க. பத்து பேர் ஒரு இடத்துல போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இவங்க சாப்பிட்டா காசு தான் கொடுப்பாங்களே தவிர மற்றவங்களுக்காக காசு கொடுக்க மாட்டாங்க. இந்தா என் காசு நீ வச்சுக்கோ, உன் காசு எனக்கு வேணாம், என் காசு பர பிறர் பொருள் மேலே ஆசைப்பட மாட்டாங்க. அது மாதிரி ராசிக்காரங்க துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முயற்சிகள்லாம் கைகூடும், தன்னம்பிக்கை அதிகமாகும், நேர்மையாக இருப்பாங்க. நேர்மையான ராசி அதுதான் துலா ராசின்றது. துலா ராசிக்காரங்க நேர்மையாக இருப்பாங்க, தொட்டதெல்லாம் துளங்கும். எந்த வேலை சின்ன முயற்சி பண்ணாலும் பெரிய அளவு லாபத்தை கொடுத்துரும். துலா ராசிக்கு வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு எதிர்பார்த்தது கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்துவாங்க, தொழிலில் சுணக்கமாக இருந்ததெல்லாம் போயிடும், கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கிடும், கடன் தொல்லையே இருக்காது, எல்லா கடனும் நீங்கிடும், பணம் பல வழியில் வரும், தொட்டதெல்லாம் தொ பொண்ணாகன்றாங்களா அந்த காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. வியாபாரம் ஒரு இடத்துல பண்ணிக்கின்னு வியாபாரமே நடக்கலையே, உப்பு விற்றா மழை வருது, மா மாவு விற்றா காற்று அடிக்குதுன்ற கதெல்லாம் போயிட்டு அருமையான ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்க போது. தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம். ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணியிருந்து நாலு களை போட்டுறீங்க, நல்லா வளர்ச்சி அடையும், வியாபாரம் வளர்ச்சி ஆகும், நிறைய வருமானம் வரும், பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், திருமண தடையெல்லாம் நீங்கும், கல்யாணம் ஆகாதெல்லாம் கல்யாணம் நடக்கும். இந்த குரு பகவான் வந்து மூணு இடத்துல போகிறாரு. ரிஷப ராசியில் இருக்கார், அப்புறம் மிதுன ராசிக்கு போகிறாரு, அப்புறம் வக்கரப்பட்டு கடக ராசி, இப்படி மூணு ராசிக்கு போகிறதால பல பல மாறி மாறி வரும். எல்லாமே உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும், பழம் பணம் பல வகையில் வரும். வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. நிம்மதியான ஆண்டாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல பலன் நடக்கிறதுக்கு ஸ்ரீரங்க அரங்கநாதனை வருடம் ஒரு முறை தரிசித்து நல்ல பேரும் புகழும் அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களை உங்களை பற்றி தப்பாக பேசணும்னா உங்களை உயர்த்தி பேசுவாங்க. உங்கள் எதிரிகள்லாம் உங்களை உங்ககிட்ட சரண் அடைஞ்சிடுவாங்க. கடனும் இருக்காது, பிரச்சனைகளும் இருக்காது. வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். சிறப்பான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. வாழ்க வளமுடன்.